Welcome to Sangeetha health spot. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நாம் எப்போதும் தடுமாறாம நடப்பதற்காக, அதாவது ஒரு மனுஷன் தடுமாறாம பேலன்ஸ் அம் இன்பேலன்ஸில் வந்து நடப்பாங்க இல்லையா? ஸோ எனக்கு இப்படியே தடுமாறுது, இப்படியே கொஞ்சம் கிராஸாக நடந்து போகிறோம், அது எல்லாமே வந்து இந்த காதோட மெயின் சுவிட்ச் அங்கே இருக்குது, சரிங்களா? ஸோ காது நம்மளுடைய மூளையோட இந்த இரண்டு பக்கமும் அமைந்திருப்பதும் ஒரு இயற்கையின் கால்குலேஷன், வரப்பிரசாதம், நம்ம டிசைன்லேயே அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதே மாதிரி காதுக்கு இணையானது கிட்னி. ஸோ அக்யூபஞ்சரில் காதோடைய ஷேப்பு, இந்த காது இருக்கு இல்லைங்களா, காதோட ஷேப்பு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுடைய இந்த கிட்னியோட இந்த ஷேப் இப்படி டியூப் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், யூரிட்டர் இப்படி போயிடும், பிளாடருக்கு போயிடும். ஸோ இந்த ஷேப் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுடைய கிட்னியே சார்ந்தது. ஸோ கிட்னிக்கும் காதுக்கும் அப்படியே சம்மந்தம் இருக்குங்க. ஸோ அதனால தான் மூளை, காது, கிட்னி இது எல்லாமே ஒரே நேர்கோட்டில் போயிட்டுருக்கும். ஸோ நம்ம நார்மலாக தடுமாறாமல் நடக்கணும் அப்படின்னா காதுகளில் இருக்கக்கூடிய நரம்புகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நரம்புகள் எல்லாமே பேலன்ஸாக இருக்கணும். ஸோ அதில் இருக்கக்கூடிய சுரபிகள் பேலன்ஸாக இருக்கணும், அதில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் திரவங்கள்னு வச்சுப்போம், அது எல்லாமே பேலன்ஸாக இருக்கணும். இதில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும்போது இந்த சவுண்டு கேட்கறது, அதாவது டினிட்டஸ், ரோரிங் சவுண்டு, பேசுறது மாதிரி இருக்கிறது, நம்மளுடைய பேலன்ஸ் இல்லாமல் அப்படியே தடுமாறி தடுமாறி கொஞ்சம் வயதானவர்களுக்கு மோஸ்ட்லி இது வரும். அப்படி இல்லை அப்படின்னா அனிமிக்கான பேஷண்ட் எந்திரிச்சுனையும் கொஞ்சம் அந்த காதெல்லாம் கப்புன்னு அடைக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பிளட் சர்க்குலேஷன். ஸோ பிரெயின், காது ரெண்டுக்குமே நல்ல ஒரு சம்மந்தம் கண்டிப்பாக இருக்குது. ஸோ நம்மளுடைய கிட்னிக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு நம்ம சொல்கிறோம். ஸோ கிட்னியோட ஷேப்லேயே இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்பு தான் காது. நீண்ட நாட்கள் ஒரு பர்சனுக்கு வந்து காதில் தொந்தரவுகள், சீல்வடிதலோ, காது வலியோ, காது கேட்காமையோ, காதில் இருந்து கொண்டே இருந்தால் அது வந்து நம்மளுடைய தியரியில் அக்யூபஞ்சரில் இல்லை இந்த டிசிஎம் தியரியில் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய கிட்னியை வந்து வலுப்படுத்தக்கூடிய மேற்கொள்ளக்கூடிய உணவு முறைகள், அக்யூப்ரெஷர் பாயிண்ட்டு, அதை பண்ணோம் அப்படின்னா வந்து அவங்களுக்கு சரியாயிருது. ஸோ பாடி பேலன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா காதுன்னு சொல்கிறத விட கிட்னின்னு சொல்லலாம். ஸோ கிட்னி கிட்னியை சார்ந்தது. கிட்னியோட திரவங்களும் சம அளவுக்கு சர்க்குலேட்டரி சிஸ்டமும் கரெக்டான முறையில் ஹார்மோனைஸ்டு கரெக்டாக பேலன்ஸாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய தடுமாறாது. ஸோ இது நடக்கிறதுக்கு மட்டும்தான் தடுமாற்றமா? இல்லைங்க, இது அப்படியே மனசுலையும் பிரதிபலிக்கும். மனசுல எப்படி பிரதிபலிக்கும்? ஒரு டிசிஷன் மேக்கிங், ஒரு விஷயம் டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னாலே அதை வந்து தடுமாற்றத்தோட எடுக்காம நல்ல டிசிஷன் மேக்கிங் எடுக்கணும் அப்படின்னாலும், இல்லை ஒரு ஒரு குவாலிட்டியான திங்கிங் நல்லா இருக்கணும், ஸ்டடியாக இருக்கணும் அப்படின்னா, இப்போ எப்படி நான் நடக்கிறதுல சொன்னேன் இல்லையா, ஸோ அதே மாதிரி அவங்களுக்கு மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி ரெண்டுலேயுமே அது சமனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னால நல்ல ஒரு கட்ஸ் அப்படின்னா நேர் நிமிர்ந்த பார்வை, நேர்கொண்ட நடை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ அது வந்து அவங்களுடைய நடையிலையும் இருக்கும், ஃபிசிக்கலாகவும் இருக்கும், மென்டலாகவும் இருக்கும். மென்டல்னா அதோட கேரக்டர், கேரக்டர்லையும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பாக அவங்களால வாழ முடியும். அவங்களோட தாட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அழகான ஒரு எலாபரேட்டடாக இருக்கும். ஸோ ஒரு பொலைட்டாக இருக்கும். அவங்க பேசும் வார்த்தைகள் அவ்வளோ அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும். ஒருத்தரை பார்த்தாலே அவங்க பேசும்போது பண்ணும்போது ரொம்ப அழகாக நீட்டாக ஒரு நல்ல ப்ரெசன்ட் கொடுக்குறாங்க, செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா. அவங்களுடைய கிட்னியோட ஸ்ட்ரென்த் வந்து நல்லா இருக்குது. இதுதான் அக்யூபஞ்சரில் பேரண்டல் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃப்ரம் பர்த்லேருந்தே வரக்கூடியது வந்து பேரண்டல் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. ஆஃப்டர் பர்த் ப்ரீ எனர்ஜின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் போஸ்ட்நேட்டல் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு விதமாகவும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அதை மேம்படுத்தி அது உணவு மூலியமாக, அதாவது ஃபுட்சியிலிருந்து வரக்கூடிய எனர்ஜி அப்படிங்கிறது வந்து அதுவும் கூட சேரும். ஆனால் ஃப்ரம் பர்த்லேருந்து வரக்கூடிய எனர்ஜி வந்து அது ஸ்டோர் ஆகிறது நம்மளுடைய கிட்னியில் சென்டரில் சொல்லக்கூடிய அங்கே ஒரு மின்மின் சக்கரானும் சொல்லுவாங்க. பட் அக்யூபஞ்சரில் பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து அந்த எனர்ஜி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுதான் தொப்புள் கொடியினுடைய நேர் பின்பக்கமாக இருக்கக்கூடிய எனர்ஜி. ஸோ அந்த தொப்புள் கொடிக்கும் நேர் பின்பக்கம் டியூ ஃபோர்னு சொல்லுவாங்க. அது ரெண்டுக்குமான சென்டர் பகுதியில் தான் வந்து நம்மளுடைய எனர்ஜி. ஒரு மனிதன் வந்து பிறக்கும் போதே அங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகி உடலில் இருக்கும் எல்லா மெரிடியன் எனர்ஜி ஃபுல் பாடிக்கும் சர்க்குலேட்டர் ஆகி பிரிஞ்சு சோர்ஸ் எனர்ஜியில் போய் நம்மளுக்கு போய் அங்கே நின்றுது. அங்கிருந்து ஒவ்வொரு ஆர்கனுக்கும் சப்ளை ஆகி அதது இயக்கங்கள் நடக்குது. ஸோ இது எப்போ எம்டி ஆகுதோ தீருதோ அதுதான் அவங்களுடைய வாழ்நாள். அந்த வாழ்நாள் முடியறது அப்படிங்கிறது வந்து நம்ம ப்ரீநேட்டல் essence அந்த எனர்ஜி அந்த பொக்கிஷமாக உள்ள வச்சுருப்போம். அது அது தீர வரைக்கும் அது யூஸ் ஆகிட்டே இருக்கும். அது எப்போ நம்மளுடைய முடியுதோ அது வந்து நம்மளோட லைஃப் டைம் ஃபினிஷ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது சொல்லலாம். இது அப்படியே நம்ம வளர்த்த முடியாது, ஆனால் செலவை கம்மி பண்ண முடியும். எப்படி? ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெடிடேஷன், நம்ம அந்த மது போதை இந்த மாதிரி விஷயங்களுக்காக வந்து அதிக செக்ஸ் இப்படியான விஷயங்களுக்கு வந்து அதிகமாக அதை நம்ம செலவிட்டுக்கிட்டே இருக்கோம்னா சீக்கிரம் அது தீந்துரும். இதுதான் வந்து எசன்ஸோட அந்த தியரியில வகுக்கப்பட்ட உண்மை. அப்போ ப்ரீநேட்டல் essence நம்ம வளர்க்க முடியாது, பிறந்த போதே உருவாகிறது. அதை வந்து நம்ம பல போதை பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள் மூலியமாக அதிக அளவுக்கு செலவிடப்படும் போது சீக்கிரமா அவங்களுடைய வாழ்நாள் கம்மியாயிருது. ஸோ அதை அப்படியே வச்சுக்கணும்னா நல்ல குட் ஹெல்த்தை நம்ம மெயின்டைன் பண்ணாலே செலவை குறைக்க முடியும். அவ்வளோதான் நம்ம பண்ண முடியும், சரிங்களா? ஸோ போஸ்ட்நேட்டல் எசன்ஸுங்கிறது வந்து நம்மளுடைய உணவுலேருந்து, யோகா பண்ணுற பிரீத்லேருந்து, இந்த மாதிரி ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைல்லேருந்து, நம்மளுடைய நல்ல எண்ணங்கள்லேருந்து, ஸோ அது முக்கியமாக அதை பற்றி ஒரு தனி வீடியோ போடுறேன், நீங்கள் பாருங்கள். அதிலிருந்து வரக்கூடிய essence வந்து அது தனியாக ஒரு பக்கம் ஸ்டோர் ஆகி நம்மளுடைய சோர்ஸ் எனர்ஜியாக போயிடும். ஸோ இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா வந்து நம்மளுடைய ஆர் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை முதலையே ஃபிக்ஸ் ஆனது தான். ஆனால் அதை நம்ம வந்து கெடுக்காம செலவை குறைச்சிக்கிட்டே போனோம்னா நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நீடிச்சுக்கிட்டே போகலாம். அதுவும் இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லையா? அந்த ஆரோக்கியத்தை நீடிச்சுக்கிட்டே போகலாம். ஸோ நம்மளுடைய பாயிண்ட்டுக்கு வருவோம். நம்ம பேலன்ஸாக நடக்கணும்னா இது நம்ம அந்த நம்மளுடைய கிட்னியோட எனர்ஜி நல்லா இருக்கணும். ஸோ இதில் இந்த காது மூலியமாக செய்யக்கூடிய பிராணாயாம பயிற்சிகள் எல்லாமே மூளையை அதோட அதிர்வுகளை பேலன்ஸ் பண்ணி ரத்த ஓட்டத்தை சீர் பண்ணி கட்டுப்படுத்தும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, இல்லை நரம்புகள் இம்பேலன்ஸ் இருக்குது, லெஃப்ட் சைடு நல்லா இருக்குது, ரைட் சைடு நல்லா இல்லை, ரைட் சைடு நல்லா இருக்குது, லெஃப்ட் சைடு நல்லா இல்லை, பிரெயினோட சுரபிகள் எல்லாமே வந்து ஈக்குவலாக இல்லாமல் இம்பேலன்ஸாக இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய தூக்கம் கெடும். ஸோ ஒரு சைடு வாதங்கள் வர்றதுங்கிறது அதில் தான் வர்றது. ஸோ ஒரு சைடு நடக்கிறது, ஒரு சைடு கை பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க இந்த சைடு மட்டுமே அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, வெயிட் தூக்குவாங்க, லிஃப்ட் பண்ணுவாங்க, நரம்புகள் வாழ்வியல் முறையில் அந்த மாதிரி அதெல்லாமே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது left side into right side brain. So இந்த சைடு ஆக்டிவிட்டி பண்ணாமல் இருக்கும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு இந்த சைடு பிரெயின் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்னாலேயோ ஒரு ஆன்சைட்டினாலேயோ இல்லை இது ஃபிசிக்கலாக எடுக்கக்கூடிய உணவு முறையினாலேயோ அது கெடுக்கும் போது ஸோ இந்த சைடு பேலன்ஸ் மாறி போயிடுது. அதே மாதிரி வெயிட் லிஃப்ட் பண்ணுறாங்க செய்கிறாங்கங்கும் போது இம்பேலன்ஸாக பண்ணும்போதும் கண்டிப்பாக அதோட இது மாறுது. ஸோ ஃபிசிக்கலாகவும் நம்ம கெடுக்கிறோம், மென்டலியாகவும் ஏதாவது ஒரு டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, இப்போ இருக்கும் லைஃப் ஸ்டைலில் நிறைய அந்த மாதிரி நிறையா கேஸ் வர்றாங்க நான் பார்க்குறேன். ஸோ அப்போ எல்லாமே நம்மளுடைய பேலன்ஸில் இருக்கும்போது சரியாகுது. லைஃப் ஸ்டைலில் என்ன பண்ணலாம்? எந்த ஒரு வெயிட்டையும் தூக்கிறதா இருந்ததுன்னா நம்ம ரெண்டு கையிலையும் பேலன்ஸ் பண்ணி தூக்கலாம். அட்லீஸ்ட் இந்த ஒரு கையிலேயே எனக்கு வேலை இருக்குனாலும் இதே மாதிரி ஆக்ஷனை இந்த கையிலையும் நீங்கள் கொடுக்கணும். அப்போ ரெண்டு பக்கம் மூளையும் சம அளவுக்கு உடலை இப்படி கிராஸா சம அளவுக்கு பிரித்து போகுது. அதுக்காகத்தான் யோகால சூப்பர் பிரெயின் யோகான்னு சொல்லிட்டு அழகாக இப்படி தோப்பு கரணம் போடுறது. ஸோ பேலன்ஸ் இப்போ புரிஞ்சுங்களா? ஸோ இதுக்கு தான் வந்து அந்த பிரெயினை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இந்த தோப்பு கர்ணம் போடுற சூப்பர் பிரெயின் யோகாங்கிற மெத்தடை இருக்குது. அதுவும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ பிராமரின்னு சொல்கிறேன், இந்த பயிற்சியும் நீங்கள் பண்ணீங்கன்னா good sleep for B P, balance for head and டோவை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் பாத் சொல்லுவாங்க இல்லையா, நம்மளுடைய அக்யூப்ரெஷர் டாக்டர்ஸ் மட்டும் இல்லை, படித்த எம்பிபிஎஸ் டாக்டர்லேருந்து, படித்த ஆயுர்வேதிக் டாக்டர்லேருந்து, ஹோமியோபத் டாக்டர்லேருந்து, இல்லை இயற்கை வாழ்வியல் முறை சொல்லி கொடுக்குற எல்லா அட்வைசரும் ஃபுட் பாத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. எப்சம் சால்ட் போட்டு ஃபுட் பாத் பண்ணுங்கன்னு. அது என்ன காரணம்னா, ஃபுட்டில் இருக்கக்கூடிய ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜிங்கிற அக்யூப்ரெஷர் புள்ளிகள் ஆக்டிவேட் ஆகும்போது அதில் இருக்கும் பிரைன் பாயிண்ட்டும் ஆக்டிவேட் ஆகும், ஃபுட் பாயிண்ட்டும் ஆக்டிவேட் ஆகும். ஸோ உடலில் இருக்கும் எல்லா அக்யூப்ரெஷர் புள்ளிகளும் ஆக்டிவேட் ஆகும்போது உடல் நலம் கூடும். அதுக்காகத்தான் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வெறும் கால் அழகுக்காகவும் ஃபுட் ஸ்பாக்காக மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்கள் அதிலிருந்து நிறைய பண்ணலாம். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளுடைய தடுமாற்றங்கள், அதாவது நர்வஸ் ஃபிசிக்கலி அண்ட் மென்டலி நம்மளுடைய கிட்னியும் காதுகளையும் சேரும். ஸோ இதிலிருந்து நமக்கு பிரெயினுக்கு போகக்கூடிய எக்ஸசைஸ் எல்லாமே the best. அந்த மாதிரி எல்லாமே பண்ணலாம். இது வாழ்க்கையின் தடுமாற்றத்துக்கும் சரியாக வரும், ஃபிசிக்கல் தடுமாற்றத்துக்கும் சரியாக வரும். நிலை தடுமாறாமல் நிதானமாக பொலைட்டாக நம்ம பேசணும் பண்ணணும் அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கான எக்ஸசைஸ் வழிமுறைகளையும் நம்ம பண்ணலாம். ஸோ இதுதான் ரீசன்னு நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா அதுக்கடுத்து உங்கள் லைஃப் ஸ்டைலில் நிறைய சேஞ்சஸ் நீங்கள் பண்ணி ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.